எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் ஹெல்த்தியான வெஜிடபிள் சூப் தாங்க. நம்ம வந்து கடையில் வாங்கி குடிக்கிறத விட நம்ம வீட்டிலையே வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு கேரட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொடை மிளகா அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு நல்லா நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, வேணான்னா பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு தக்காளி, ஏன்னா அது திக்னஸ் கொடுக்கறதுக்காக. தேவையான அளவு மிளகுத்தூள், ரெண்டு கைப்பிடி பீன்ஸு. இதுதாங்க இதுக்கு தேவை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சூப்புக்கு ஒரு திக்னஸ்ஸாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக தான் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றா போட்டுருங்க. போட்டு ஒரு செகண்டு வதக்கிடுங்க. ரொம்ப வதக்க வேணாம், ஏன்னா அது வந்து அப்படியே தான் நம்ம சூப்பு வைக்கணும். அதுக்காக தான் சொன்னேன். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி கலந்து நல்லா ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நாங்கள் நாலு பேர் அளவுக்கு இந்த சூப்பு, அதுக்காக தான் நான் காய் நிறைய எடுத்திருக்கேன். இப்போ இது வெந்துருச்சு. ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் காயும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பல்ஸ் மூணு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து அதோடையே சேர்த்துருங்க, சூட்லேயே சேர்த்துருங்க. சேர்த்து வேணும்னா சூடு பண்ணி குடிக்கலாம், இல்லைன்னா அப்படியே சர்வ் பண்ணி மிளகுத்தூள் போட்டு கொடுங்க. பசங்களுக்கும் சூப் கொடுத்து பழகுங்க. சூப்பராக நல்லா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான ஹெல்த்தியான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே புதினா வச்சு டெக்கரேட் பண்ணி கொடுங்க. அந்த புதினா ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.